வணக்கம் மக்களே, ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி, அதுவும் தக்காளி இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி அது மேலே ஒரு பேன் வைங்க. அந்த பேன் நல்லா சூடானதும் ஒரு கப்புக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது என்ன துருவன தேங்காய், ஏன் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்ட தேங்காய்லாம் சேர்த்தா ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகவே ஆகாது. ஏன்னா இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால துருவன தேங்காய் சேர்த்தா தான் அது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அடுத்ததாக மறுபடியும் அதே பேன் எடுத்து அடுப்பில் வைங்க. இப்போ இதில் ஒரு 2 இன்ச்சுக்கு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 1 டீஸ்பூனுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா ஒரு 3 டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணுங்கிறனால நான் 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு காஞ்ச மிளகா கூட கூட சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற கருவேப்பிலையை கையில் எடுத்தோம்னா அப்படியே பொடியாகிற அளவுக்கு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுமே ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் கூட இதையும் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே பேன் எடுத்து அடுப்பில் வைங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்து அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுமே 1 கப் சின்ன வெங்காயம், அதாவது 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இது ரெண்டையும் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச தேங்காவும் மசாலாவும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மஞ்சள் போட்டு வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியே சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பெரிய சைஸ் கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் அடுத்ததாக பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் கலந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வைங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற ஒரு அரை கிலோ சிக்கனை இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலாவும் சிக்கனும் ஒன்றோட ஒன்று கோட்டாகிற அளவுக்கு இதை நல்லா கிளறி எடுத்து திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சிக்கனில் இருக்கிற தண்ணி ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ சிக்கன் பாதி அளவுக்கு குக் ஆயிருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிரேவி மாதிரி பண்ண போகிறனால ஒரு 2 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு பதத்தில் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு கப் கூட தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை காரம் பத்தலை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்த்து மூடி வச்சிருங்க.
10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இடையில அதை ஓப்பன் பண்ணி கிளறியும் விட்டுக்கணும். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கறனால சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம கிளறி விடுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்ததும் கார்னிஷிங்காக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சிக்கன் கிரேவி தயார். இது சாப்பாடு, சப்பாத்தி, ரோட்டி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடயுமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.